ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸோட நெக்ஸ்ட் மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தமிழ் தலைவாசும் யூ மும்பாவும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மேட்ச் ப்ளே பண்ணுறாங்க. தமிழ் தலைவாஸுக்கு பார்த்தீங்கன்னா இது பத்தாவது மேட்ச், யூ மும்பாவுக்கும் பத்தாவது மேட்ச் தான். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas ஜெய்ப்பூரோட கடைசி மேட்ச் ப்ளே பண்ணாங்க. இதில் ஒரு மேட்ச் வின்னு பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தாங்க மூணு தோல்விக்கு அப்புறம். இந்த மேட்ச்ல Tamil Thalaivas முப்பத்தி ஏழு பாயிண்டும் ஜெய்ப்பூர் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. டிஃபெண்டிங் ரைடிங் Tamil Thalaivas நல்லாவே பண்ணாங்க. அர்ஜுன் தேஸ்வால் பார்த்தீங்கன்னா பதிமூணு பாயிண்ட், சுரேஷ் பார்த்தீங்கன்னா ஒரு ஐஃபை எடுத்திருந்தாரு. நிதேஷும் பார்த்தீங்கன்னா ஐஃபை எடுத்திருந்தாரு. யூ மும்பாவும் தமிழ் தலைவாசும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த சீசன்ல ஒரு மேட்ச் ப்ளே பண்ணியிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா U Mumba முப்பத்தி ஆறு பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு பாயிண்ட் தான் எடுத்திருந்தாங்க. மூணு பாயிண்ட் டிஃபரன்ஸ்ல U Mumba win பண்ணியிருப்பாங்க. அதுக்கு ரிவெஞ்ச் பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas அவங்களோட ஹோம் கிரவுண்ட்ல கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். U Mumba லாஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா தபாங் டெல்லியோட ப்ளே பண்ணி ஒரு தோல்வி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைச்சிருந்துச்சு. இருபத்தாறு பாயிண்ட் தான் எடுத்திருந்தாங்க. தபாங் டெல்லி பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராகவே இருக்காங்க யூ மும்பாவோட கம்பேர் பண்ணும்போது. அந்த வெற்றியை பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துட்டு வரணும். தமிழ் தலைவாசும் யூ மும்பாவும் எட்டு எட்டுல இது வரைக்கும் பதினாலு மேட்ச் பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணிருக்காங்க. இதுல பத்து மேட்ச் பார்த்தீங்கன்னா U Mumba வின் பண்ணிருக்காங்க. Tamil Thalaivas வெறும் மூணு மேட்ச் தான் வின் பண்ணிருக்காங்க. ஒரு மேட்ச் டைல முடிஞ்சிருக்கு. அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா U Mumba சைட்ல தான் அதிகமாக பார்த்தீங்கன்னா இருக்கு. Tamil Thalaivas கடைசி மேட்ச் மாதிரி இந்த மேட்ச்ல ப்ளே பண்ணாங்கன்னா வேற லெவலில் வெற்றி பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ்க்காக கிடைக்கும். இந்த மேட்சுக்கான ரெண்டு டீமோட ஸ்டார்டிங் செவன்ஸை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் தமிழ் தலைவாஸோட பார்க்கலாம். அர்ஜுன் தேஸ்வால், நரேந்தர் கண்டோலா, லோகேஷ் யாதவ், ரோனக், ஆஷிஷ், நிதேஷ்குமார். சாகர் இந்த மேட்ச்ல வந்துட்டாருன்னா சுரேஷை பார்த்தீங்கன்னா தூக்கிடுவாங்க. இல்லாட்டி சுரேஷ் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல கண்டினியூ பண்ணுவார். இப்போ யூ மும்பாவோட ஸ்டார்டிங் செவன்ஸை பார்த்துடலாம். சுனில் குமார், சந்தீப், அனில், பர்வேஷ் பெஷ்வால், ரிங்கு, மோஹித், லோகேஷ் இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்றாம் தேதி நைன் பிஎம்க்கு ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவாங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பாயிண்ட் டேபிள்ல Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா ஒன்பது மேட்ச்ல நாலு மேட்ச் வின் பண்ணிருக்காங்க, அஞ்சு மேட்ச் தோத்துருக்காங்க, எட்டு பாயிண்ட் ஸ்கோர் பண்ணிருக்காங்க. இதே பார்த்தீங்கன்னா யூ மும்பாவும் இதே ஸ்டாட்டிஸ்டிக்ல தான் இருக்காங்க. அவங்களும் எட்டு பாயிண்ட் எடுத்திருக்காங்க ஒன்பது மேட்ச்ல. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. மேலும் இது போன்ற கபடி அப்டேட் நான் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.